அத்துவித வஸ்துவாய் ஆதி பரமாத்மனாய் அச்சலனாய் அகுணகுணனாய் அமரருக்கதிபனாய் அடியவர் கெளியனாய் ஹரிஹரர் கொருமைந்தனாய் சுத்த சத்வ பரபிரம்ம சாட்சாத்கார ஜோதியாய் தோன்றும் உந்தன் துரிய லீலா வைபவங்கள் பல என்று மறை சொல்லுகின்றதே அரியே. பித்தனாய் நினது புகழ் பேசித் திரிந்து நின் பெருமையை நினைத்து பாடி பிதற்றுகின்றேன் நின் பெரும் கோயிலெய்தினேன் பிழை பொறுத்தருள வருவாய். தத்துவம் அனைத்தும் ஒரு முத்திரை உரைத்திட தந்த சத்குருநாதனே சதமதன பிரகாச கலசமுனி விஸ்வாச சபரிமாமலை வாசனே. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
அந்த காலத்திலே அருள் விளக்கேற்றுவாய், அடவியில் வழி காட்டுவாய். அரவு பலி மிருகங்கள் அலகை பேய் குரல் கள்வர் அணுகாது காத்து வருவாய். வந்தனை புரிந்து மனமலரிட்டு வாழ்த்துவோர் மரபெல்லாம் ஓங்க வைப்பாய். மாறாத நோய்க்கொரு மருந்தாகி மாற்றுவாய், மரண பயமும் போக்குவாய். எவ்விதம் நீ புரியும் எண்ணிலா விளையாடல் எண்ணி துதிக்க வசமோ. ஏறாத மலை ஏறி எய்துமே அடியவரை ஏற்பதுன் பாரமல்லவோ. சந்தன சுகந்த சுந்தர சுதந்திர சித்த சங்க சத் குருநாதனே, சதமதன பிரகாஷ கலச முனி விஸ்வாச சபரி மாமலை வாசனே. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஏந்து புகழ் சூழ்ந்த கனகாந்தகிரி ஓங்கி எழும் ஏகாந்த ஜோதிமணியே, எண்ணுவோர் எண்ணியது எல்லாம் தந்து பேரின்ப மழை பொழியும் முகிலே. நீந்தரிய பிறவி பெருங்கடல் கடத்தி அருள் நிலை சேர்க்க வந்த துணையே, நெடும் பாலைவன வாழ்வில் நின்ற கற்பகமே, நிராலம்பமானமே பொருளே. மாந்தளிர் மடந்தையர் மருங்குற மகிழ்ந்தெம்மை வாழ்விக்கும் கருணை வடிவே, வர நீலச்சல சிங்கார சுகுமார மதிவதனனே மணிகண்டனே. சாந்த சமரச சச்சிதானந்த சந்நிதியில் சரணம் சரணம் அருள்வாய். சதமதன பிரகாச கலச முனி விஸ்வாச சபரிமாமலை வாசனே, சபரிமாமலை வாசனே. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. நீயலாதின் குறைகள் கேட்பவரும் இல்லை, ஒரு நிழல் இல்லை என்று மனமோ நிலையில்லை, நினையடையும் நியமங்கள் இல்லை, நின் நினைவன்றி ஒன்றுமில்லை. ஆயிரம் பிழைகள் தனது அடியவர் புரிந்தாலும் ஆதரித்தருளும் அரசே. அவதார மூர்த்தியே அன்பான தெய்வமே ஆதி ஐயப்ப குருவே, ஆதி ஐயப்ப குருவே, ஆதி ஐயப்ப குருவே. தூயனே பம்பை துறைவனே சிவஞான ஜோதியே ஈன்ற வருணை, தூயனே பம்பை துறைவனே சிவஞான ஜோதியே ஈன்ற வருணை, தொட்டணை துய்யனி யார் போன்றுளாயென சொல்லாது மௌனமாகி, தாயவள் மடித்தலம் இருந்து முத்திரை ஒன்று தந்தை போல் வைத்த மகனே. சதமதன பிரகாச கலச முனி விஸ்வாச சபரிமாமலை வாசனே, சபரிமாமலை வாசனே, சபரிமாமலை வாசனே, சபரிமாமலை வாசனே, சபரிமாமலை வாசனே.
அரிய மறை புகழ்கின்ற அன்னதானம் செய்யும் அருளாளர் வாழ்க வாழ்க. அனுதினமும் நின் கோவில் இலகு திசை தொழுகின்ற அனைவரும் மகிழ்ந்து வாழ்க. விரத நியமங்களால் மெய் மறந்துனது பெயர் விண்ணதிரவே முழங்கி வெற்பேறி வளர்ப்படிகள் மேலேறி வருகின்ற மெய் தொண்டர் வாழ்க வாழ்க.
இந்த உலகத்தை இறைவன் படைத்த இந்த உலகத்தை, இறைவன் படைத்த இந்த பிரபஞ்சத்தை இறைவன் மாற்ற மாட்டார். நல்லா கவனிக்கணுங்க. இறைவன் படைத்த இந்த உலகத்தை, இறைவன் படைத்த இந்த பிரபஞ்சத்தை இறைவன் மாற்ற இன்னொரு முறை வரமாட்டார், பூமிக்கு வரமாட்டார். அப்ப இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை மாற்றணும்னா யாரால மாற்ற முடியும்? யார் மாற்ற முடியும்? இறைவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நானெல்லாம் இன்னொரு தடவை பூமிக்கு வந்து இந்த பூமியவோ மனிதர்களையோ பிரபஞ்சத்தையோ நான் மாத்த வரமாட்டேங்க, அவ்வளவுதாங்க, என்னோட ரோல் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டார். அப்ப இந்த பூமியை பிரபஞ்சத்தை மாத்தணும்னா யார் முயற்சி எடுக்கணும்? இறைவனா மனிதனா? மனிதர்கள் தான் முயற்சி எடுக்கணும். அப்ப மனிதர்கள் இந்த உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் மாத்தணும்னா எங்க ஆரம்பிக்கணும் அந்த மாற்றத்தை கேட்டால் அதுக்கான சரியான பதில் என்னன்னா, அவர் அவர்கள் அவர் அவர்களுடைய மனதை மாற்றிக்கொண்டால் போதும். மனது மாறும் போது, ஒவ்வொரு தனி மனிதருடைய மனம் மாறும் போது அந்த மனிதரிடம் இருக்கின்ற எண்ணங்கள் மாறுவதாக மருத்துவமும் மனோ தத்துவமும் அறிவியலும் ஆன்மீகமும் சொல்லிடுச்சுங்க.